அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புலந்திருக்கின்ற இந்த காலை பொழுது அனைவருக்கும் சுபீட்சமான அழகான ஒரு காலை பொழுதாக மாற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றும் நீங்கள் எதிர்பார்த்த உங்களுடைய அபிமான thalaivasal நிகழ்ச்சியில் உங்களுக்கான அத்தனை அம்சங்களும் தொடர்ச்சியாக வலம் வர காத்திருக்கின்றன. எப்போதுமே முயற்சி என்பது எங்களுடைய இயலுமைக்கானதாக இருக்க வேண்டும். அதன் மூலமாகத்தான் எங்களுடைய சிறப்பான தரமான எங்களுடைய உச்சம் எது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுவே நாங்கள் இன்னொருவரோடு ஒப்பிடுகின்ற போது அவரால் இவ்வளவு முடிகின்றது, என்னால் ஏன் இவ்வளவு முடியவில்லை, இப்படியான ஒப்பீடுகளின் மூலம் எங்களுக்கே எங்களை அறியாமல் ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டுவிடக்கூடும். ஆகவே எப்போதும் எங்களை நாங்கள் உள்ளுணர்வது மிகவும் அவசியம். இந்த விடயத்தை இந்த காலை பொழுதில் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டு தலைவாசலின் ஒவ்வொரு அம்சங்களாக பார்த்துவிட்டு வரலாம் வாருங்கள். தலைவாசலின் அடுத்த அம்சம் யாவரும் கேளீர். யாவரும் கேளீரில் இன்று நாங்கள் பேசப்போகின்ற விடயம், பொதுவாக ஒரு தலைமுறையிடம் இருந்து இன்னொரு தலைமுறைக்கென்றால் நாங்கள் பல விடயங்களை கொண்டு சேர்ப்போம் இல்லையா? எங்களுடைய சொத்துக்களாகட்டும், எங்களுடைய உறவுகளாக இருக்கட்டும், அல்லது எங்களுக்கென்று பாரம்பரியமாக நாங்கள் பேணி வந்த எங்களுடைய உடைமைகள் என்று பல விடயங்களை கொண்டு சேர்ப்போம். ஆனால் இவற்றை கடந்து நாங்கள் ஒவ்வொரு தலைமுறையும் மறக்காத தலையாய கடமையாக கொண்டு சேர்க்க வேண்டிய விடயங்கள் சில இருக்கின்றன. அவை என்ன என்பது பற்றியதாகத்தான் இன்றைய தினம் நாங்கள் எங்களுடைய யாவரும் கேளீரில் பேச காத்திருக்கின்றோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் நுழையலாம். இன்றைய தினம் தலைவாசலின் யாவரும் கேளீரில் நாங்கள் பேசப்போகின்ற விடயம் பற்றி ஏலவே நான் ஒரு முன்னறிவிப்பை செய்திருந்தேன். பொதுவாக ஒரு தலைமுறைக்கும் இன்னொரு தலைமுறைக்கும் இடையில் எப்போதும் ஒரு இடைவெளி இருக்கும். இந்த தலைமுறை பின்பற்றிய அனைத்து விடயங்களையும் இந்த தலைமுறையினுடைய சிந்தனைகள் அனைத்தையும் அப்படியே அடுத்த தலைமுறை பெற்றுக்கொள்வது கிடையாது. அதனுடைய சிந்தனை தெளிவு வேறு விதமாக இருக்கும். அவர்களுடைய கையாளுகின்ற விடயங்கள், அவர்கள் என்று தங்களுக்கென்று தனித்துவமாக பேணுகின்ற விடயங்கள் என்பவை சற்று மாறுபடக்கூடியவையாக இருக்கும். எவ்வாறான போதும் இன்றைய காலகட்டத்தை நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுடைய கடந்த தலைமுறைகள் என்னென்ன வழிமுறைகளை, வாழ்க்கை முறைகளை, பாரம்பரியங்களை பின்பற்றி இருக்கின்றார்கள் என்பதை இந்த தலைமுறை அதிகமாக தேட ஆரம்பித்திருக்கின்றது. நாங்கள் அறிவிலும் சரி, தகவல் தேடலிலும் சரி சற்றும் குறைந்தவர்கள் இல்லை என்ற அளவில் நாங்கள் எங்களை வளர்த்து கொண்டாலும் சில விடயங்களில் நாங்கள் எங்களுடைய மூதாதையர்கள் அல்லது பாரம்பரியமாக நாங்கள் பின்பற்றிய எங்களுடைய தாய் தந்தையர், அவர்களுடைய தாய் தந்தையர்கள் பின்பற்றிய விடயங்களில் இருந்து சற்று விலகியவர்களாக எங்கள் வாழ்க்கைகளை முன்னெடுத்து சென்றிருக்கின்றோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் நாங்கள் அவற்றையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை மேலும் மெருகூட்டுவதற்கு எத்தனித்திருக்கின்றோமாக. இன்றைய தினம் நாங்கள் யாவரும் கேளீரில் பேசப்போகின்ற விடயமும் ஒரு தலைமுறையிடமிருந்து இன்னொரு தலைமுறைக்கு நாங்கள் கட்டாயமாக எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டிய விடயங்கள் எவை என்பதாக இருக்கின்றது. ஆகவே இந்த தலைப்பின் கீழ் எங்களோடு கலந்துரையாடுவதற்காக ஒரு அதிதி இங்கு வருகை தந்திருக்கின்றார். திருமதி பேரம்பலம் தேவரஜினி அவர்கள். இவர் தாதியர் கல்லூரியின் போதனாசிரியராகவும் ஹெலோசோயா அமைப்பினுடைய வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கான இணைப்பாளராகவும் சேவையாற்றும் ஒருவர். வணக்கம் அம்மணி.
வணக்கம்.
ஆம், நான் முன்னமே கூறியிருந்தேன், பொதுவாக ஒரு தலைமுறையிடம் இருந்து இன்னொரு தலைமுறைக்கென்று நாங்கள் வருகின்ற போது நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கை முறை, எங்களுடைய சிந்தனையில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஆனாலும் இந்த தலைமுறைகளுக்கு இடையிலான அந்த இடைவெளியில் நாங்கள் பரிய விடயங்களை விட்டுவிட்டு செல்கின்ற போது அது சில விதமான பாரதூரமான விளைவுகளை அல்லது எங்களுடைய வாழ்க்கையில் வித்தியாசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
ம்.
ஆகவே ஆரம்பத்தில் நாங்கள் ஒரு தலைமுறையிடமிருந்து இன்னொரு தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய விடயங்கள் என்று எவை இருக்கின்றன, அதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயத்திலிருந்து ஆரம்பிக்கலாம் இல்லையா?
ஆமாம், நல்லது. உண்மையாகவே ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டிய பல விடயங்கள் உள்ளன. ஆனாலும் இந்த பல விடயங்களும் தங்கியுள்ளது ஒரே ஒரு விடயத்தில் தான், அதாவது அறிவு எனும் விடயத்தில் தான் தங்கியுள்ளது.
என்னது?
ஆக நாம் சுருக்கமாக கூறப்போனால் ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டிய விடயம் உண்மையான அறிவு. அந்த அறிவை நாங்கள் விட்டுவிட்டு சென்றோமானால் அடுத்த தலைமுறையின் முழு வாழ்க்கை முறையும் முற்றாக மாறிவிடும். அதுதான் உண்மை. நான் அறிவு என்று கூறியது, அறிவு என்பது நாங்கள் பல்வேறு வகையிலும் அறிவை பற்றி கதைக்கலாம். பல்வேறு வியூவுகளில் நாங்கள் அறிவை பற்றி பேசுகின்றோம்.
ம்.
ஆனாலும் இப்போ இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் அறிவு என்று பேசுவதானால் விஞ்ஞான அறிவு என்று கூறுகின்றோம்.
ஆஹா.
விஞ்ஞானத்தை அடிப்படையாக கொண்ட அறிவைத்தான் இன்று நாங்கள் அறிவு என்று கூறுகிறோம். ஆனால் அன்றைய மக்கள், எமது முன்னோர்கள் அறிவு என்று கூறியது மெய்ஞான அறிவு.
ம்ஹ்ஹ்ம்.
அதுதான் உண்மையான அறிவு. அப்போ வாழ்க்கை முறை என்று எடுக்க போனால் வாழ்க்கை முறை என்பது எமது அறிவினால் வெளிப்படும் செயற்பாடுகளே வாழ்க்கை முறையாகும். வாழ்க்கை முறைக்கு அடிப்படையாக தேவையான விடயங்களை எடுத்துக்கொள்வோமானால் அது உணவாகட்டும், உறையுள் இருப்பிடமாகட்டும், அல்லது எங்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள் வைத்தியமாகட்டும், அடிப்படையான தேவைகள் இவைகளை நாம் அமைத்து கொள்வது எமது அறிவை கொண்டு.
ம். ம்ஹ்ம். ஆமா.
எமது முன்னோர்கள் அவர்களுடைய அறிவை கொண்டு, அதாவது அந்த மெய்ஞான அறிவை கொண்டு அதை அமைத்து கொண்டார்கள். உணவு, உடை, உறையுள் எனும் அடிப்படை தேவைகளை சரியான முறையில் அந்த மெய்ஞான அறிவுகளை கொண்டு அமைத்ததனால் அவர்களுடைய வாழ்க்கை முறை சீராக அமைந்திருந்தது.
ம்ஹ்ஹ்ம்.
ஆனால் இன்று எமது அறிவானது, எமது முன்னோர்களுடைய அறிவு கடத்தப்பட்டிருந்தால் அந்த மெய்ஞான அறிவு எங்களுக்குள் இருந்திருக்க வேண்டும்.
ஆமா.
அப்படியாக இருந்திருந்தால் எங்களுடைய வாழ்க்கை முறைகள் சீராக இருந்திருக்கும், எங்களுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்காது என்று நான் நினைக்கின்றேன்.
ம்ஹ்ஹ்ம்.
இருப்பினும் கூட இன்றைய காலகட்டத்தில் அனைவரும் நம்புவது விஞ்ஞான அறிவை.
ஆமா.
விஞ்ஞான அறிவு என்றால் என்னவென்று சற்று பார்ப்போம்.
நிச்சயமாக.
விஞ்ஞான அறிவு என்பது அதுவும் விஞ்ஞானத்தில் இருந்து பிறந்த அறிவுதான். அறிவு என்பது ஒன்றுதான், மெய்ஞானம் மட்டும்.
ம்.
அது எமது ஆத்மீகத்தின் ஊடாக வந்த அறிவு. ஒவ்வொரு மனிதனுள்ளும் ஆத்ம ஞானம் உள்ளது. அந்த ஆத்ம ஞானம் அவன் எப்போது அதை உணர்ந்து அறிவாக வெளிக்கொண்டு வருகின்றானோ அப்பொழுதுதான் அது அறிவு என்று கூறுகின்றோம். அது எங்களுக்குள் உணரப்பட வேண்டிய விடயம். ஆனால் விஞ்ஞான அறிவு என்பது, அந்த விஞ்ஞானமும், இப்ப விஞ்ஞான அறிவு என்பது ஏதோ ஒரு விஞ்ஞானி அவனுடைய அறிவில் வெளிப்பட்டதை அவன் புத்தக வடிவிலோ எழுத்து வடிவிலோ பேச்சு வடிவிலோ மற்றவர்களுக்கு வழங்கினான். அதை அறிவு என்று நாங்கள் எழுத்து வடிவில் பேச்சு வடிவில் வைத்துக்கொண்டு நாங்கள் அதை எமது வாழ்க்கை முறையாக அமைத்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்.
அதை சுருக்கமாக கூட கொப்பி பண்ணி கொண்டிருக்கிறோம் என்று கூறலாம். உதாரணமாக கூறப்போனால் இன்றைய வைத்திய முறைகள், மேற்கத்தைய வைத்திய முறை. இன்றைய ஒவ்வொரு வைத்தியரும் எதை கற்கின்றார்கள்? ஏதோ ஒரு விஞ்ஞானி, மருத்துவ விஞ்ஞானி கண்டுபிடித்ததை அவர் புத்தகங்களில் எழுதியிருந்தால், பேச்சுகளில் சொல்லியிருந்தால் அதை இவர்கள் கொப்பி பண்ணி தனது அறிவாக்கி கொண்டு வெளிப்படுத்துகின்றார்கள்.
ஆமாம்.
உதாரணம். அவ்வாறு தான் எமது வாழ்க்கை முறையை அமைத்துக் கொண்ட விவசாயமாகட்டும், மருத்துவமாகட்டும், வைத்தியமாகட்டும், அல்லது கட்டடக்கலையாகட்டும், ஓவியக்கலை, சிற்பக்கலை, பொறியியல் ஆகட்டும், இவைகள் அனைத்தும் சேர்ந்ததுதான் எமது வாழ்க்கையாகும்.
ம்.
இந்த ஒவ்வொரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கை முறையின் ஒவ்வொரு படித்தரங்களையும் எடுத்து பார்த்தோம்னால் நான் குறிப்பிட்ட அனைத்தும் இன்றைய விஞ்ஞான அறிவில் ஏதோ ஒரு விஞ்ஞானி, பொறியியலாக இருக்கட்டும், அந்த பொறியியல் கல்வியானது ஏதோ ஒரு விஞ்ஞானி அந்த பொறியியல் கல்விகளினுடைய அடிப்படை தத்துவங்களை புத்தக வடிவில் ஆக்கி கொண்டு அதை இன்று நாங்கள் கல்விக்கூடங்களில், பல்கலைக்கழகங்களில் கற்பித்து அந்த அறிவை கொப்பி பண்ணி, அதாவது பிரதி பண்ணி எமது அறிவாக்கி கொண்டிருக்கின்றோம்.
ஆமாம்.
அதுதான் இன்றைய விஞ்ஞான அறிவு.
ம்.
ஆனால் அன்றைய அறிவு அப்படி கொப்பி பண்ண கூறவில்லை.
ம்ஹும்.
அன்றைய எமது முன்னோர்கள் அறிவை கொப்பி பண்ண கூறவில்லை, அதாவது அறிவை பிரதி பண்ண கூறவில்லை. அறிவு என்பது உங்களுக்கு ஒவ்வொரு மனிதருக்கு உள்ளேயும் உள்ளுணர்வாக உள்ளதுதான் அறிவு.
ம்ஹும்.
அவன் எப்போது அதை உணர்கின்றானோ அதைத்தான் ஆத்ம அறிவு, மெஞ்ஞான அறிவு என்று கூறுகின்றோம். அப்போது அவன் இயற்கையை உணர்வான், இயற்கையில் உள்ள உண்மைகளை உணர்வான்.
ம்ஹும்.
அவனுக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை வாழ்வதற்கு. அவனுடைய அடிப்படை தேவைகளை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டுமோ அவ்வாறு அவன் அமைத்துக் கொள்வான்.
ம்ஹும்.
அவ்வாறு அமைத்துக் கொள்வதனால் அவனுடைய வாழ்க்கையில் அது அவனுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அவனுடைய வாழ்க்கை சீராக அமையும்.
உண்மை.
அதன்படி பார்க்க போனால் ஒரு தலைமுறையிலிருந்து நாங்கள் கடத்த வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் என்பது இந்த அறிவு தான்.
ம்ஹும்.
இப்போது நான் உங்களுக்கு கூறியது போன்றுதான். அப்ப நான் கூறினேன், இந்த அறிவு என்பது ஒரே விடயம். அறிவினுடைய அடிப்படை மெஞ்ஞான அறிவு. இந்த விஞ்ஞானமும் மெஞ்ஞான அறிவின் ஒரு பகுதி. இப்போ உதாரணமாக கூறப்போனால் மெய்ஞான அறிவை ஒரு சமுத்திரம் என்று எடுத்துக்கொண்டால் விஞ்ஞான அறிவு என்பது அது ஒரு துளி என்றுதான் கூறலாம்.
ம்.
ம்ஹும்.
அப்ப அந்த ஒரு துளியிலிருந்து பிறந்த இந்த விஞ்ஞான அறிவில் தான் இன்று உலகமே இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
ஆமா.
அப்படி பார்க்க போனால் பாருங்கள், ஒவ்வொரு மனிதனிலிருந்தும் வெளிப்பட வேண்டிய அறிவு சரியான முறையில் வெளிப்பட்டால் உலகம் சரியாக இயங்கும். இன்று சமநிலையற்று உள்ளது உலகம். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனிலும் இருந்து வெளிப்பட வேண்டிய அறிவுகள் வெளிப்படாமல் அவை அவனுள்ளே மட்டுப்படுத்தப்பட்டு எங்கே ஆங்காங்கு ஒவ்வொரு அறிவுகள் ஆங்காங்குள்ள மனிதர்களிலிருந்து வெளிவந்த சிறு சிறு அறிவுகளினால் மட்டும் உலகத்தை நாங்கள் சமநிலைப்படுத்த முடியாது. மற்றவர்கள் அந்த அறிவை கொப்பி பண்ணி உலகத்தை சமநிலைப்படுத்த முடியாது.
ம்ஹும். ம்.
இதுதான் உண்மை. இந்த உண்மையான விடயம் அடுத்த பரம்பரைக்கு கடத்தப்பட வேண்டும். கடத்தப்பட்டால் மட்டுமே எங்களுடைய வாழ்க்கை முறையை நாங்கள் சீராக அமைத்து கொள்ளலாம். இப்போ அன்றைய மனிதர்கள், அன்றைய எங்களுடைய முன்னோர்கள், உதாரணமாக எடுத்துக்கொண்டால் விவசாயத்தை எடுத்துக்கொள்வோம்.
ம்ஹும். ம்.
விவசாயம் இப்போ இலங்கையை, எங்களுடைய இலங்கையோட வரலாற்றை எடுத்து பார்ப்போமே. பாருங்கள், எங்களுடைய இலங்கை உலகத்திலேயே அதிகமாக குளங்கள் உள்ள ஒரு நாடு என்று சொன்னால், எங்களுடைய குளங்களுடைய அமைப்பு, கட்டிட அமைப்பு, அதில் உள்ள தொழில்நுட்பம், அதில் உள்ள பொறியியல் தொழில்நுட்பத்தை பார்த்தீங்கள் என்று சொன்னால், இன்றைய விஞ்ஞானம் உலகில் எவ்வளவுதான் விஞ்ஞான தொழில்நுட்பம் வளர்ந்திருந்தாலும் கூட இன்றைய பராக்கிரம சமுத்திரத்தை எடுத்து பாருங்கள், அதில் உள்ள கட்டிட கலையில் உள்ள தொழில்நுட்பம் இன்றைய உலகில் எந்த ஒரு விஞ்ஞானிகளாலும் அதை முடியாத ஒரு கட்டிடக்கலை தான் இருக்கின்ற தொழில்நுட்பம் தான் இருக்கின்றது.
ஆமா. ஆமா. ஈடுகட்ட முடியாது. ஆமா. ம்.
அப்போ அன்றைய மனிதர்களின் அறிவை இன்றைய மனிதர்களுடைய அறிவுகளுடன் நோக்குவதற்கு எங்களுடைய இலங்கையில் உள்ள பாரம்பரிய தொல் பொருட்களே எங்களுக்கு ஒரு உதாரணமான சான்றாக அமைகின்றது.
ம்ஹும். ம்ஹும்.
அதே போல் அதனுடைய நீர்ப்பாசன வசதிகள், வடிகால் அமைப்புகள், கால்வாய் அமைப்புகள், இவைகள் எல்லாம் சரியான முறைகள் அமைத்து அவர்கள் அதை சரியான, அது ஒரு பாருங்க விவசாயத்திற்கான நீர்வள திட்டம் அது. அதே போல் காலநிலையையும் அவர்கள் அறிந்திருந்தார்கள்.
ம்ஹும்.
அன்றைய எமது கால மக்கள் காலநிலைக்கேற்ப பயிர் செய்தார்கள்.
ஆமா.
இன்று மழை வருமா, மழை வராதா என்று கூட வானத்தை பார்த்து சொல்லி கூறிய மக்கள் தான் அவர்கள்.
ம்ஹும்.
அது எவ்வாறு சொன்னார்கள் என்றால், ஒவ்வொரு மனிதனுள்ளும் அவனுடைய அறிவு, உணர்வு, உள்ளுணர்வு, அவனுடைய தெளிவான அறிவு வெளிப்பட்டது.
ம்ஹும். ஆமா.
அதனால் அவனுக்கு இயற்கையை உணர்வான். இன்று மழை வருமா இல்லையா என்பதை கூறுவான்.
ம்ஹும். ஆ.
சில இயற்கையில் உள்ள குருவிகளின் சத்தங்கள், சில பறவைகளின் வாழ்க்கை முறைகள், கூடு கட்டும் அமைப்புகள், இவைகளை வைத்த இந்த காலத்தில் மழை பெய்யும். சில அந்த சிட்டுக்குருவி அந்த கூடு, ஒரு சில புத்தகங்களில் நான் பார்த்திருக்கிறேன், அந்த கூடு கட்டும் காலத்தை பொறுத்து அந்த குருவியை ஒரு மரத்திலிருந்து கீழ்ப்பகுதியில் கூடு கட்டுமானால் அது மழை இல்லாத காலம், மழை இல்லாத காலம்.
ம்ஹும்.
மேற்பகுதியில் கூடு கட்டுமானால் மழை வரக்கூடிய காலம். அவ்வாறு இயற்கையில் உள்ள பறவை விலங்குகளின் வாழ்க்கை முறைகளை கொண்டு கூட மனிதன் காலநிலைகளை வகுத்துணர்ந்து வாழ்ந்த காலம் அது.
ம்ஹும்.
ஆனால் நாங்கள் இன்று காலநிலையை எப்படி பார்க்கின்றோம்?
ம்ஹும்.
இன்று எமது இந்த ரேடியோ டிவியில் வந்து இந்த காலநிலை வானிலை அறிக்கை எப்படி எங்களுக்கு அறிவிக்கின்றதோ இந்த விஞ்ஞான அறிவின் மூலம் வானிலை அறிக்கையை எமது ஊடகங்களின் ஊடாக அறிந்துதான் மழை பெய்யுமா எதிர்கூறக்கூடியமாக இருக்கின்றது.
எங்களால் எதிர்வு கூறக்கூடியதாக இருக்கின்றது. ஆஹா, உண்மை.
அது பாருங்கள், யாரோ ஒருவர் கூறுவதா அன்று மழை பெய்யும் என்று வானிலை அறிக்கை கூறினால்தான் அனைத்து மக்களுக்கும் தெரியும் அந்த சமூகத்தில் உள்ள நாளைக்கு மழை பெய்யும் அல்லது ஏதோ நாளைக்கு காலநிலை இவ்வாறு இருக்கும் அல்லது இந்த மாதம் இவ்வாறு அமையப் போகின்றது என்று.
ம் ம்
ஆனால் அன்றைய மனிதர்கள் அப்படி இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் வானிலை அறிக்கை தெரிந்திருந்தது. அப்ப அவன் அதற்கேற்ற போல பயிற்சிகையை மேற்கொண்டான்.
ம் ம்
அதனால் அவனுடைய அந்த விவசாய அமைப்பு சரியான முறையில் அமைந்திருந்தது.
ம்.
அது மட்டுமல்லாது அவனுடைய விவசாயத்துக்கு தேவையான இயற்கை விதை இனங்களை அவ இயற்கையாகவே கொண்டிருந்தார்கள்.
சிறப்பு. ஆகவே நாங்கள் இப்படி பார்க்கலாம் இல்லையா, இந்த போன எங்களுடைய கடந்த தலைமுறைகள் எவ்வளவு தூரம் ஒவ்வொருவரும் நீங்கள் கூறியது போன்ற அந்த ஆத்ம ஞானத்தோடு தனித்தனி மனிதர்களாக இயங்கக்கூடிய வல்லமையோடு இருந்தார்கள் என்பதாக நாங்கள் பொருள் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
ஓ
ஆகவே அறிவு ஒரு தலைமுறையிடமிருந்து இன்னொரு தலைமுறைக்கு நாங்கள் கடத்த வேண்டிய மிக முக்கியமான விடயம் அந்த அறிவு என்பதாகவும், உண்மையான அந்த அறிவு என்பது எதை வரைவிலக்கணப்படுத்துகின்றது என்பதாகவும் நாங்கள் பேசியிருந்தோம். இதை பற்றியதாக தொடர்ச்சியாக பேச காத்திருக்கின்றோம். இந்த அறிவை நாங்கள் எங்கனம் ஒரு தலைமுறையிடம் இருந்து இன்னொரு தலைமுறை கடத்திச் செல்ல வேண்டும் என்பதாக அசலின் யாவரும் கேளீர் பகுதியோடு தொடர்ச்சியாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு தலைமுறையிடமிருந்து இன்னொரு தலைமுறைக்கு நாங்கள் கடத்திச் செல்ல வேண்டிய மிக முக்கியமான விடயங்கள் என்பதன் கீழ் அறிவு என்பது இருக்கின்றதாக, அந்த அறிவு என்பது எப்படி ஒவ்வொரு துறைகள் சார்ந்தும் இருக்கின்றது, அந்த மெய்ஞானம் என்பது எப்படி எங்களுடைய மூதாதையர்களிடம் இருந்து எங்களுக்கு ஒவ்வொரு துறை சார்ந்தும் வந்தது என்பது பற்றியதாக நாங்கள் தொடர்ச்சியாக பேசலாம். எங்களுடைய அதிதியுடன் கூறுங்கள் அம்மணி.
ஆமாம், நான் சற்று முன்னர் உங்களுடன் நாம் உரையாடி கொண்டிருந்தோம். அறிவு என்பது ஒவ்வொரு வாழ்க்கையில் விவசாயத்துடன் எவ்வாறு இணைந்திருந்தது, அந்த அறிவின் மூலம் மக்கள் விவசாயத்தை, அதுதான் ஒரு மக்களுடைய அடிப்படை, அதுதான் உணவை வழங்கப் போகின்றது.
ஆமாம்.
அடுத்த மனிதனுடைய ஆரோக்கியத்துடன் சம்பந்தப்பட்ட விஷயம் வைத்தியமும் மருந்தும். இந்த உணவும் மருந்தும் சரியான முறையில் அமைந்திருந்தால் ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழலாம் என்பதுதான் அடிப்படை தத்துவமாகும். அதன் அடிப்படையில் பார்க்க போனால் நாங்கள் உணவை தரக்கூடியது எங்களுக்கு விவசாயம். விவசாயம் பற்றி நாங்கள் சற்று பேசியிருந்தோம். அடுத்தது வைத்திய முறையை பற்றி பார்ப்போம்.
ம் ம்
மருந்து வைத்தியமும். இந்த வைத்திய முறை இப்போ தற்காலத்தில் நாங்கள் பயன்படுத்தும் வைத்திய முறையானது விஞ்ஞான அறிவின் மூலம் எங்களுக்கு கிடைத்த வைத்தியம். அதை பற்றி நாங்கள் சற்று முன்னர் பேசியிருந்தோம்.
பேசியிருந்தோம்.
அதாவது விஞ்ஞான அறிவு எவ்வாறு வந்தது, அதன் மூலம் அந்த வைத்தியம் எங்களுக்கு எவ்வாறு வைத்திய முறை வந்தது என்பது.
ம்
ஆனால் மெய்ஞான அறிவின் மூலம் வந்த வைத்தியம் எவ்வாறு எங்களுக்கு கிடைத்தது என்பது பற்றி சற்று பார்ப்போம். உண்மையிலேயே வைத்தியம் என்று கூறப்போனால் அது எமது முன்னோர்கள் உதாரணமாக எடுக்க போனால் அது பாரம்பரிய வைத்திய முறை.
ம்
ஒவ்வொரு நாட்டிலும் பாரம்பரிய வைத்திய முறைகள் இருந்துதான் இருக்கின்றது. அதாவது அவர்களுடைய முன்னோர்களிடம் இருந்து பெற்ற அறிவை கொண்டு அவர்கள் செய்யும் வைத்திய முறைகள் எல்லா நாடுகளிலும் இருக்கின்றது. குறிப்பாக பார்க்க போனால் இன்று சைனா கூட இந்த கொரோனாவிலிருந்து தப்பிக்கொண்டிருக்கின்றது என்றால் அவர்களுடைய பாரம்பரிய வைத்தியம்தான் அவர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றது. அதற்கு தற்போது பல்வேறு அவர்கள் ஆராய்ச்சிகள் மூலம் நிரூபித்துக் கொண்டும் இருக்கின்றார்கள். அவ்வாறு எமது நாட்டில் பாரம்பரிய வைத்திய முறைகள் இருந்தது. இந்தியாவில் தான் அதிகமாக பாரம்பரிய வைத்திய முறைகள் பற்றி நாங்கள் பேசலாம். வரலாற்றை எடுக்க போனால் நாங்கள் தமிழர்களின் பாரம்பரிய வைத்திய முறை இலங்கையில் இருந்துதான் இருக்கின்றது. ஆனால் அதிகமாக வந்து இந்த பாரம்பரிய வைத்திய முறை ஆயுர்வேத வைத்திய முறை என்று நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம். இந்த ஆயுர்வேத வைத்திய முறையை பற்றி கூற போனால் இது வந்து உண்மையிலேயே இந்தியாவிலிருந்து தான் இலங்கைக்கும் வந்தது. இந்தியாவில் இந்த ஆயுர்வேத வைத்தியம் ஆனது உண்மையில் மெய்ஞான அறிவின் மூலம் கிடைத்த ஒரு வைத்தியம். அதாவது இரண்டு வைத்திய முறைகள் இருக்கின்றது இலங்கையில் நாங்கள் இப்பொழுது கடைபிடிக்கும் பாரம்பரிய வைத்தியம். ஒன்று சித்த மருத்துவம், அடுத்தது ஆயுர்வேத மருத்துவம். இந்த சித்த மருத்துவமும் கூட இந்தியாவிலிருந்து வந்த ஒரு வைத்திய முறைதான். இந்த சித்த அந்த பெயரிலே இந்த வைத்தியம் எங்கிருந்து வந்தது என்று இருக்கின்றது. சித்த மருத்துவம் சித்தர்களின் மூலம் வெளியாகிய மருத்துவம் தான் சித்த மருத்துவம். இந்த ஆயுர்வேத வைத்தியம் என்பது உண்மையாகவே தன்வந்திரி, இந்த ஆயுர்வேத வைத்தியத்தின் கடவுள் என்று கூறப்படுபவர். பாருங்கள், வைத்தியத்தின் தந்தை என்று இன்று கதைக்கின்றோம்.
ஆமாம்.
வெஸ்டர்ன் மெடிசின் எடுத்துக்கொண்டால் ஃபாதர் ஆஃப் மெடிசின். ஆனால் அன்று வைத்தியர் தந்தது கடவுள். வைத்தியத்தின் கடவுள் யார் என்று பார்த்தால் இந்த ஆயுர்வேத தன்வந்திரி என்னும் ஒரு கடவுள். ஆனால் இந்த தன்வந்திரி என்ற ஒரு கடவுளை பற்றி பேசப்போனால் இவர் உண்மையே விஷ்ணுவின் ஒரு அவதாரம் என்றுதான் கூறப்படுகின்றது.
ம்ஹும். ம்ஹும்.
வரலாற்றை பார்த்தால் விஷ்ணுவின் அவதாரம் தன்வந்திரி எனும் கடவுள் என்று கூறப்படுகின்றது. அதாவது உலகிற்கு இந்த வைத்திய கலையை உலகிற்கு வழங்கியது விஷ்ணு.
ம்.
அதாவது விஷ்ணு தெய்வம் தான் வழங்கியதாக பல்வேறு வரலாறுகளிலும் அவர் ஒவ்வொரு அவதாரங்களிலும், அதாவது குறிப்பாக தன்வந்திரி எனும் அவதாரம் 30 அவதாரங்களுக்கு மேல, அதாவது பல யுகங்கள் 30 அவதாரங்கள் எடுத்து இந்த வைத்திய முறையை உலகிற்கு வழங்கியதாகவும் ஆயுர்வேத வைத்திய குறிப்புகளில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
தெய்வம். ம்ஹும்.
அப்ப அதாவது இது யாருக்கு கொடுக்கப்பட்டது? இந்த கடவுளால், அதாவது தேவசக்திகள். இந்த தேவசக்திகள் உண்மையாகவே மெய்ஞான அறிவுடன் இருந்த மனிதர்களுடன் இணைப்பை ஏற்படுத்துவார்கள். அறிவுதான் அது. நாங்கள் எங்களுடைய ஆத்ம சக்தியில் நாங்கள் யாரென்று எங்களை தெளிவாக உணர்ந்து கொள்வோமானால் தேவசக்திகளையும் நாங்கள் தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம். அவ்வாறு அந்த காலத்தில் வாழ்ந்த ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய ஆத்ம சக்தியை உணர்ந்ததனால் அவர்கள் அந்த மெய்ஞான அறிவை உணர்ந்தார்கள். அதன் மூலம் தேவசக்திகள் அவர்களுடன் சம்பந்தப்பட்டது.
ம்ஹும்.
ரிஷிகள், ஞானிகள் சித்தர்களுக்கு அந்த கடவுளர்களால் அந்த வைத்தியங்கள் வழங்கப்பட்டது நேரடியாக.
ம்ஹும்.
அந்த ரிஷிகள், ஞானிகள், சித்தர்கள் அதை மனிதர்களுக்கு வழங்கினார்கள்.
ஆஹா.
இப்போ உலக வாழ்க்கையில் நாங்கள் எடுத்துக்கூட மனிதர்கள் என்றொரு கட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம், ரிஷிகள் என்றொரு கட்டத்தில் இருக்கின்றார்கள்.
ம்.
பார்க்க போனால் உண்மையா தேவர்கள் என்ற ஒரு கட்டம் எப்படி இருக்குன்னு சொன்னால் இதெல்லாம் ஒவ்வொரு ஆத்மாவின் படிநிலைகள் தான்.
ம்.
பார்க்க போனால் மனிதர்கள் ஆத்மாவின் ஒரு படிநிலை, ஆத்மாவின் அடுத்த படிநிலை உயரும் போது அது ரிஷிகள் ஆகின்றது.
ஆமாம்.
அந்த ரிஷிகள் சித்தர்கள் அதை இன்னும் உயரும் போது தேவசக்திகள் ஆகின்றது. ஆத்மாவின் படிநிலைகள் தான். அப்ப இந்த ஆத்மாவின் படிநிலைகள் உயர்வது தான் எங்களுடைய இந்த மெய்ஞான அறிவின் வளர்ச்சி என்று கூறுகின்றோம்.
ம்ஹும்.
மனிதர்களுக்கு அந்த மெய்ஞான அறிவின் வளர்ச்சி காணாமல் போதாமல் உள்ளதன் காரணமாக ரிஷிகள், சித்தர்கள், ஞானிகள் மூலம் அந்த அறிவை மனிதர்களுக்கு வழங்குகின்றார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் அந்த வாழ்க்கை முறைகளை அமைத்துக் கொள்கின்றார்கள்.
ம்ஹும்.
அவ்வாறுதான் அந்த காலத்தில் வாழ்க்கை முறை அமைந்திருந்தது.
ஆமாம்.
பாருங்கள், உண்மையாகவே சித்தம் வைத்தியத்தை கொடுத்தது சித்தர்களின் தலைவரான அகத்திய சித்தர்.
அகத்தியனா? ம்ஹும்.
ஆமாம், அகத்திய நல்லது. அகத்திய சித்தர் மூலம்தான் சித்தர்களின் தலைவர் தான் அவர் வந்து பெரியவர்.
ம்ஹும்.
அவரின் மூலம்தான் உண்மையாகவே சித்த மனுஷன் கிடைத்த சித்த வைத்தியம். தன்வந்திரி பற்றிய பல்வேறு குறிப்புகளையும் அகத்தியரின் பழங்கால நூல்களில் அகத்திய முனிவர் குறிப்பிட்டும் உள்ளார்.
ம்ஹும்.
இவ்வாறு பாருங்கள், உண்மையை இன்று விளங்கிக் கொள்ளுங்கள். வைத்தியம் என்பது உலகிற்கு வந்தது அந்த மெய்ஞான அறிவின் மூலம், சித்தர்கள் மூலம், தேவ சக்திகள் வழங்கிய அறிவு. அது சித்தர்களின் அறிவிற்கு ஒட்டியது. மனிதர்களுக்கும் எங்களுடைய மெய்ஞான அறிவு அந்தளவு வளர்ச்சி அடைந்திருந்தால் மனிதர்களா நாங்கள் சித்தர்களா படிநிலைக்கு போகாத மனிதர்களாக இருந்தால் எங்களுக்கும் கிடைக்கும். அப்ப நாங்கள் அந்த சித்த நிலையில் இருக்கலாம். ஆனால் சித்தர்கள், ரிஷிகள், ஞானிகள் என்றால் காடுகளில் வனங்களில் வாழ்கிறார்கள் என்று நாங்கள் கூறுகின்றோம் தனிமையில்.
ம்ஹும்.
ஆனால் சிலர்கள் அந்த சித்த நிலையை அடைந்தவர்கள் நாங்கள் உலகிலும் வாழலாம், ஆனால் நாங்கள் அவர்களை அடையாளம் கண்டுகொள்ள மாட்டோம்.
ஆமாம்.
அவ்வாறானவர்கள் இன்று இங்கும் வாழ்ந்து கொண்டுதான், எங்கும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மக்களோடு மக்களாகவும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம்ஹும். ம்ஹும்.
அவர்களின் மூலம் சில விடயங்கள் இன்றும் வெளியாகி கொண்டுதான் இருக்கின்றது. அந்த விடயங்களை கொண்டுதான் இன்று உலகம் சற்றாவது இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
ஆமாம்.
அது எங்களுக்கு கண்களுக்கு தெரிகின்றதல்ல, காணக்கூடிய மாதிரியும் இல்லை.
ம்ஹும். ம்ஹும்.
ஏனென்று சொன்னால் நாங்கள் மக்களுக்கு வெளிப்படுத்தும் எல்லா விடயங்களும் விஞ்ஞான அறிவுகள் மூலம் விஞ்ஞானிகளைத்தான் நாங்கள் வெளிப்படுத்துகின்றோம். அவர்கள் செய்யும் செயற்பாடுகளை தான் வெளிப்படுத்துகின்றோம். ஆனால் இந்த சித்தர்கள், ரிஷிகள் அவர்களின் மூலம் வெளியாகும் விடயங்களை நாங்கள் வெளிப்படுத்தும் மீடியாக்களிலோ இதுகளிலோ நாங்கள் வெளிப்படுத்துவதில்லை. அதனால் இன்றைய பரம்பரைக்கு இந்த சித்தர்கள், ரிஷிகள், ஞானிகளின் அறிவு பற்றி எதுவுமே தெரியாது. அவ்வாறு இருக்கிறார்களா என்று கூட கூறும் பரம்பரை அடுத்த பரம்பரையாக அமையலாம். சில நேரம் அவர்கள் பைத்தியக்காரர்களா என்று கூறும் அளவிற்கு இன்றைய பரம்பரை உள்ளது.
ம்ஹும்.
உண்மையாகவே அவர்கள் அறிவுள்ளோர், அவர்கள் பித்து பிடித்தவர்களா என்று பேசும் காலகட்டம் தான் இது.
ஆமாம். ம்ஹும்.
ஆனால் உள்ளார்கள். அன்று முழு மனிதர்களும் அவ்வாறு தான் வாழ்ந்திருந்தார்கள். அப்ப அவ்வாறு தான் இந்த வைத்திய முறை உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. அதாவது இந்த சித்த வைத்தியம், ஆயுர்வேத வைத்தியம். அதேபோல் இலங்கைக்கும் என்றொரு பாரம்பரிய வைத்திய முறைகள் என்று இலங்கையில் நாங்கள் சிங்கள, tamil, முஸ்லிம் மக்கள் வாழுகின்றோம். இந்த மூன்று மதத்தினர் இடையேயும் அவரவர்களுடைய பாரம்பரிய மருத்துவ முறைகள் இருந்துதான் இருக்கின்றது. நீங்கள் நன்றாக அந்த சமூகங்களோடு சென்று அவர்களுடன் பேசி பார்த்தால் தெரியும், அவர்களுடைய முன்னோர்கள் அவர்கள் சிங்களவர்களாக இருக்கட்டும், தமிழர்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், தங்களுக்கு என்றொரு பாரம்பரிய முறை வைத்திய முறைகளை இப்போதும் வைத்துதான் இருக்கின்றார்கள். அதை நடைமுறைப்படுத்தி கொண்டும் இருக்கிறார். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எமது மக்களுக்கு அதில் எந்தவித நம்பிக்கையும் இல்லை. காரணம் என்னவென்றால், இந்த விஞ்ஞான அறிவின் மூலம் இப்போது வழங்கப்பட்டிருக்கும் இந்த வைத்திய முறையில் முற்று முழுதான நம்பிக்கை கொண்டுள்ளதுதான் காரணம். அதனால் அந்த வைத்திய முறைகளுக்கு பழங்கால வைத்திய பாரம்பரிய வைத்தியங்களில் இன்றைய மக்கள் முற்றாக நம்பிக்கையற்று இருப்பதுதான் காரணம், அதில் நாட்டம் இல்லாமல் இருப்பதற்கு. ஆனாலும் வைத்தியர்கள் இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அந்த அறிவு பரம்பரையாக கடத்தப்பட்டது. அதை சிலர் ஏடுகளில் குறித்து வைத்திருந்தார்கள். அந்த ஏடுகளை பாதுகாத்தவர்கள் அவற்றை பார்த்து வைத்தியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அதில் சில சரிகள் பிழைகள் அமைந்து கொண்டிருக்கின்றது.
ஆஹா.
ஆனால் உண்மையில் அந்த ஏடுகளை பார்த்து வைத்தியம் செய்வதும் ஒரு விஞ்ஞானத்தின் மூலம் கிடைத்த வைத்தியமும் கிட்டத்தட்ட ஒன்று என்றுதான் கூறலாம். ஏன் அவரும் ஏடுகளில் குறிப்பிட்டதும் யாரோ ஒருவரின் அறிவிலிருந்து வந்த அறிவு தானே.
ஆமாம்.
தற்போதுள்ள இந்த விஞ்ஞான மருத்துவமும் கூட யாரோ ஒரு விஞ்ஞானியின் அறிவிலிருந்து வந்தது தானே. அவ்வாறு இரண்டு பக்கமும் கொப்பி பண்ணி கொண்டு பிரதி பண்ணியதால் ரெண்டு மருத்துவமும் இன்று வேலை செய்யாமல் போகின்றது.
ம்.
வைத்தியம் என்று குறிப்பிடும் போது அதனால் எந்த பக்க விளைவோ பிழைகளோ இருக்கக்கூடாது. அதுதான் உண்மையான வைத்தியம்.
ம்ஹும்.
வைத்தியம் என்பது மனிதனை சுகமாக்க வேண்டுமே தவிர அந்த வைத்திய முறையினால் மக்களுக்கு பக்க விளைவோ பாரதூரமோ அபாயங்களோ ஆபத்துக்களோ ஏற்படக்கூடாது.
ம்ஹும்.
அன்றைய வைத்திய முறை அதை ஏற்படுத்தவில்லை. மக்களுக்கு எவ்வளவு பெரிய பாரதூரமான நோய்கள் இருந்தாலும் அதை முற்றாக குணப்படுத்தியதுதான் உண்மையான வைத்தியம்.
ம்ஹும்.
ஆக நாங்கள் வைத்திய முறையை பேசப்போனால் அந்த வைத்தியமும் எங்களுடைய உண்மையான அறிவிலிருந்து வெளிப்பட வேண்டும். உண்மையான அறிவிலிருந்து வெளிப்படும் அறிவுதான் அறிவின் மூலம் வரும் வைத்தியத்தின் மூலம் மக்களை முற்றாக பாதுகாக்கலாம், அவருடைய ஆரோக்கியத்தை முற்றாக நாங்கள் பேணலாம்.
ம்ஹும்.
உதாரணமாக அன்றைய வைத்தியர்கள் நாடி பிடித்து வைத்தியம் பார்த்தார்கள். நாடி வைத்தியம் என்று கூறுகின்றோம்.
ஆமாம்.
எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய பாட்டன்மார் அவர்கள் பேசுகிற அனுபவத்தில் பேசியதை நாங்கள் கேட்டும் இருக்கின்றோம்.
ம்.
இன்றும் இருக்கின்ற எங்களுடைய இந்த பாட்டன்கள் தாத்தாமார்கள் பேசியதை நாங்கள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றோம்.
ஆமாம்.
ஆனாலும் நாங்கள் காணவில்லை, அவர்கள் கண்டிருக்கின்றார்கள்.
ம்ஹும். ம்.
ஆனால் அவர்கள் கண்டிருக்கின்றார்கள், நாங்கள் காணவில்லை என்றால் இன்று அந்த வைத்திய முறை இல்லை என்று தானே அர்த்தம்.
ஓகே, ஆமாம். ஆனாலும் கூட இன்று நான் அந்த வைத்திய முறையை எனது கண்ணூடாக கண்டு கொண்டிருக்கின்றேன். இன்று ஹெலசுய நிறுவனத்தில் உண்மையாகவே எங்களுடைய ஹெலசுய நிறுவனத்தின் தலைவியான டாக்டர் பிரியந்தா சேனநாயக்க அம்மையார் அவர்கள் 20 வருடமாக அவர்கள் தியானம் செய்ததன் மூலம் அந்த ஆத்மீக அறிவை அவர் உணர்ந்தார். அவருக்கு தேவசக்திகள் அந்த முன்னோர்களுக்கு, அந்த ரிஷிமார்களுக்கு வழங்கியது போல் அந்த தேவசக்திகள் அவருடன் சம்பந்தப்படுகின்றது. அந்த தேவசக்திகள் மூலம் அவர் அந்த நாடி வைத்தியத்தை முற்றாக கற்றுக்கொண்டுள்ளார். தற்போது அதன் மூலம் அனைத்து நோய்களையும் அவர் நோய் நிதானம் செய்யக்கூடியதாக இருப்பதோடு அவருக்கான வைத்திய முறைகள், மருந்து முறைகள், அதாவது மூலிகை மருந்துகளை எவ்வாறு தயாரிக்க வேண்டும், மெய்ஞான அறிவின் மூலம் மருந்துகளையும் அவர்கள் தயாரிக்கின்றார்கள். தாவரங்களில் உள்ள மருந்து சக்திகளை அறிகின்றார்கள். அதன் மூலம் மருந்துகளை தயாரித்து நாடி பிடித்து பார்த்து நோய் நிதானம் செய்து தாவர மூலிகைகளில் உள்ள மருந்துகளை சேகரித்து மருந்து தயாரிக்கும் முறைகள் உள்ளது. இடித்து தயாரிப்பவர், நிலைக்கு மருந்து வைப்பது என்பது உள்ளது, ஆவி பிடிப்பது என்ற ஒரு மருந்து முறை உள்ளது, நிலைகளில் மருந்து வைத்து கட்டுவது என்பதற்கு, நில மசாஜ் பண்ணுறது என்பது, இவ்வாறு பல்வேறு முறைகள் இருக்கின்றது. இந்த மருத்துவ முறைகள் அனைத்தும், இந்த வைத்திய முறைகள் அனைத்துமே அந்த தேவசக்திகள் மூலம் அந்த எங்களுடைய பிரியந்த சேனநாயக்க அம்மையார் கூட ஒரு ஞான நிலையில் தான் தற்போது உள்ளார். அவர் ஆனால் மக்களோட மக்களாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த வைத்திய முறைகள் மூலம் தற்போது பல வருடங்களாக, கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாக இலங்கையில் பல்வேறு மக்களை அவர் சுகமாக்கி கொண்டும் இருக்கின்றார். அதை நாங்கள் எங்கள் கண்ணூடாக கண்டு கொண்டிருக்கிறதால் கூறுகின்றோம்.
சிறப்பு.
அதனால் அன்றைய ரிசிமார்கள் செய்த வேலையை உண்மையாகவே இன்றைய ஹெலசுய நிறுவனத்தின் டாக்டர் பிரியந்தா சேனநாயக்க அம்மையார் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவரின் மூலம் தியான பயிற்சியை கொண்ட பல வைத்தியர்கள் இன்று, பல வைத்தியர்கள் குறிப்பாக ஒரு 7-8 வைத்தியர்கள் இதை பிராக்டிஸ் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். தற்போது முற்றாக நோய்கள் குணமடைகின்றது. அதுதான் அதில் உள்ள உண்மை. இன்று பாருங்கள், உலகத்தில் நீரிழிவு, புற்றுநோய், பிரஷர், கொலஸ்ட்ரால் இவைகள் முற்றாக குணமடைய முடியாது. இந்த வெஸ்டர்ன் மெடிசின் என்ன சொல்கின்றது? இதை குணமடைய செய்ய முடியாது, ஆனால் கட்டுப்படுத்தலாம் என்று இன்று உலக சுகாதார நிறுவனம் சொல்கின்றது. ஆனால் இன்று ஹெலசுய நிறுவனமானது இந்த நோய்களை முற்றாக கட்டுப்படுத்துகின்றது. 3 மாதங்களில் என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டுள்ளேன், பல நோயாளிகள், ஆயிரக்கணக்கான நோயாளி 3 மாதங்களில் நீரிழிவு முற்றாக குணமடைகின்றது. பிரஷர், கொலஸ்ட்ரால் இவைகள் எல்லாமே 2-3 மாதங்கள் முற்றாக நோய் இல்லை அந்த நோயாளிக்கு. அதுதான் உண்மையான வைத்தியம்.
பொதுவாகவே ஒரு தலைமுறையிடமிருந்து இன்னொரு தலைமுறைக்கு நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய விடயங்கள் என்று பார்த்தால் அவை பல விடயங்களை நாங்கள் பட்டியல்படுத்தலாம். அறிவு என்பதன் கீழாக அந்த அறிவு பல கோணங்களில் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இருந்த போதிலும் எங்களுக்கு முக்கியமானது என்றால் எங்களுடைய ஆதாரமான வாழ்க்கையை நாங்கள் சரியாக கொண்டு செல்வதற்கு விவசாயமாகட்டும் அல்லது நீர்ப்பாசனத்துறை, நீங்கள் கூறியது போன்று நீர்ப்பாசனத்துறையாக இருக்கட்டும், அல்லது முக்கியமாக பாரம்பரிய வைத்திய முறைகள். ஏனென்று சொன்னால் இன்றைய காலகட்டத்தில் குறிப்பாக இந்த நூற்றாண்டில் இந்த காலப்பகுதியில் இருப்பவர்கள் அநேகமானவர்கள் அதை அனுபவத்தின் வாயிலாக கூட தெரிந்திருக்கின்றோம். எங்களுடைய மூதாதையர்கள் ஏன் இவற்றையெல்லாம் பின்பற்றி இருக்கின்றார்கள், எப்படி இவற்றை அவர்கள் சவால்களுக்கு முகம் கொடுத்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் இப்போது தேடி தெரிந்து கொள்பவர்களாக மாறியிருக்கின்றோம் என்றால், இந்த முறைகளை எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் எங்களிடம் இருந்து கடத்தி செல்ல வேண்டிய காவிகளாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இது இப்போது எங்களுக்கே நாங்கள் தேடி தெரிந்து கொள்ளக்கூடிய விடயங்களாக மாறியிருக்கின்றது என்று சொன்னால், இதை நாங்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு கடத்தி செல்ல வேண்டிய தலையாய கடமை எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. இல்லாவிட்டால் முழுமையாக இது தொடர்பான அந்த தொடர்பு அருந்தவர்களாகத்தான் அவர்கள் மாறக்கூடும். ஆகவே இது பற்றியதான இந்த கலந்துரையாடல் மூலம் எப்படி நாங்கள் எங்களுடைய தலைமுறையினரிடம் இருந்து பாரம்பரிய உணவு அல்லது பாரம்பரிய விவசாயம், பாரம்பரிய வைத்தியம் போன்ற இந்த சில விடயங்கள் தொடர்பாக நாங்கள் அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது பற்றி இன்றைய தினம் Thalaivasalin யாவரும் கேளீர் நிகழ்ச்சியில் நாங்கள் பேசக்கூடியதாக இருந்தது. ஆகவே தன்னுடைய அந்த எளிமையான விளக்கங்களின் வாயிலாக எங்களுக்கு அந்த விடயங்களை மிகவும் தெளிவாக எடுத்துரைத்து எங்களுடைய அதிதிக்கு நாங்கள் இந்த இடத்தில் நன்றிகளை தெரிவித்தாக வேண்டும். நன்றி. ஆமாம், இன்று எங்களோடு இணைந்து கொண்டிருந்தார் பேரம்பலம் தேவரஜினி அவர்கள். இவர் தாதியர் கல்லூரியின் போதனாசிரியராகவும் அதேபோல ஹெலசோய் அமைப்பினுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான இணைப்பாளராகவும் சேவையாற்றும் ஒருவர். அவருக்கும் நன்றி கூறியாயிற்று. இத்தோடு இன்றைய தினம் நாங்கள் எங்களுடைய யாவரும் கேளீர் நிகழ்ச்சியில் பேசிய இந்த விடயம் உங்களுக்கு சிந்திப்பதற்கு ஒரு முயற்சியாகவும், அதேவேளை இதை நாங்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு எப்படி கொண்டு சேர்க்க முடியும் என்ற அந்த பொறுப்புடைமையை உணர்த்திய ஒரு விடயமாகவும் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இத்தோடு யாவரும் கேளீர் பகுதியிலிருந்து நானும் விடைபெறுகின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் thalaivasal நிகழ்ச்சியோடு. நன்றி, வணக்கம்.